வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சர்க்கரை வியாதிகள் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தி கொண்டு அதுலேருந்து விடுபடலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ உலகெங்கிலும் அதிகப்படியான மக்களை வந்து பாதிக்கக்கூடியதாக சர்க்கரை நோய் வந்து இருக்குது. இந்தியாவில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டினுடைய கணக்கெடுப்பின்படி மொத்தம் நூற்றி ஒரு மில்லியன் மக்கள் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மேலும் நூற்றி முப்பத்தாறு மில்லியன் மக்கள் வந்து சர்க்கரை நோய்க்கான அபாயத்தையுமே எதிர்கொண்டிருக்காங்க. நம் வாழ்வியல் நடவடிக்கைகளை நம்ம மாற்றிக்கிறது, ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது, தினசரி உடற்பயிற்சி செய்கிறது, சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தக்கூடிய உணவு வகைகள், அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா கார்போஹைட்ரேட் குறைவாக இருக்கக்கூடிய லோ கிளைசமிக் இண்டெக்ஸ், குறைந்த கிளைசமிக் குறியீடு இருக்கக்கூடிய ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகள்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே ஆரோக்கியமாக சர்க்கரையினுடைய அளவை நம்ம வந்து குறைத்துக் கொள்ளலாம். சர்க்கரை நோய் இல்லாமல் நலமோடு வாழலாம். ஸோ அந்த மாதிரி உணவுகள்லாம் என்னென்ன அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய ஹெல்த் நியூஸ் தமிழ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். கிரீன் வெஜிடபிள்ஸ் என்று சொல்லக்கூடிய பச்சை இலை காய்கறிகள் சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து எடுத்துக்கொள்ளலாம். கீரைகளில் ஊட்டச்சத்துக்கள் வந்து நிறைவாக இருக்குது மற்றும் சர்க்கரையை வந்து தூண்டக்கூடிய மாவுச்சத்து மிக குறைவாக இருக்குது. ஆகவே நீங்கள் சுகர் பேஷண்ட்டாக இருக்கீங்கன்னா பாலைக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, மணத்தக்காளி கீரை போன்றவற்றை வந்து சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவை சாப்பிட்டுட்டே இருக்கணும். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வாரம் பாலைக்கீரை எடுத்துக்கிறீங்கன்னா அடுத்த வாரம் அரைக்கீரை எடுத்துக்கலாம், அதுக்கடுத்த வாரம் சிறுகீரை, அதுக்கடுத்த வாரம் மணத்தக்காளி கீரை. இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை கீரைகளை வந்து சுழற்சி அடிப்படையில் மாற்றி மாற்றி நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களில் கார்போஹைட்ரேட் வந்து கிடையாது. ஸோ நார் சத்து, வளமான அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள்லாம் இருக்கிறதால உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்படுத்தப்படும். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலேருந்து நீங்கள் விடுபட்டு விடலாம். ஸோ கீரைகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சுகரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. அடுத்ததாக பெரி பழங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் கொண்டிருக்கக்கூடிய பெரி பழங்கள், அதாவது ப்ளூபெரி பழங்கள், ராஸ்பெரி பழங்கள், இந்த மாதிரி பழங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய உடலில் சர்க்கரை வந்து துரிதமாக அதிகரிக்கிறது இது கட்டுப்படுத்திடும். இதில் இருக்கக்கூடியது இயற்கையான இனிப்பு தான், ஆனால் அதிகப்படியான இனிப்பு கிடையாது. இது வந்து உங்களுக்கு போதுமான அளவுக்கு இனிப்பை மட்டுமே கொடுத்து அதிகப்படியாக ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அதிகரிக்கப்படாமல் தடுக்கிறதுக்காக தான் இந்த பெரி பழங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அந்த சுகர் ப்ராப்ளத்துலேருந்து நீங்கள் விடுபட்டு விடுவீங்க. கண்ட்ரோலாக இருக்கும். உங்களுக்கு ரத்தத்தில் வந்து சுகர் ப்ராப்ளமே இருக்காது. கொழுப்பு சத்து இருக்கக்கூடிய மீன்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த அசைவ உணவுகளில் மீன்கள் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை வந்து கட்டுப்படுத்திக்கலாம். ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்களை கொண்டிருக்கக்கூடிய மீன்களை நம்முடைய உணவுகளில் வாரத்தில் ஒரு முறையாவது நம்ம சேர்த்துக்கணும். அதாவது எண்ணெயெல்லாம் சேர்த்து அதிகப்படியாக சாப்பிட்டு கொலஸ்ட்ரால் பிரச்சனைக்கெல்லாம் போயிடாமல் எண்ணெயெல்லாம் கண்ட்ரோலாக அளவாக மீன்களில் வந்து சேர்த்து சாப்பிடணும். வாரத்தில் ஒரு முறை அல்லது இரண்டு முறை மீன்களை சேர்த்துக்கலாம். ஸோ ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருந்திருக்கக்கூடிய இந்த சால்மன் மீன், காணாங்கெழுத்தி மீன், நெத்திலி மீன், மத்தி மீன் போன்ற இந்த மாதிரி மீன் வகைகள் எல்லாமே உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துறதுக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அசைவ உணவு வந்து சாப்பிடணும், சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க அப்படின்னா மீன்களை, அதுவும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருக்கக்கூடிய மீன்களை எடுத்துக்கொண்டு சுகர் ப்ராப்ளத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். முழு தானியங்கள் நீங்கள் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய சுகருடைய லெவலை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். குதிரைவாலி அரிசி மற்றும் சிவப்பு அரிசி போன்ற உணவுகளை வந்து நீங்கள் சேர்த்துக்கொள்ளணும். இது நமக்கு தேவையான எனர்ஜியை மட்டும் மெதுவாக கொடுத்து நிலையாக வெளிப்படுத்தும். மற்றும் அதில் வந்து நார் சத்து எல்லாமே இந்த முழு தானியங்களில் வந்து மிகுதியாக இருக்கிறதால இது வந்து லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய உணவுகள், அதாவது கார்போஹைட்ரேட் வந்து இதில் கிடையாது, நார் சத்து தான் இருக்குது. இது வந்து நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தி அந்த சுகர் ப்ராப்ளத்தை நம்மளை விடுபட வச்சிடும். எனவே குயினோவா, பழுப்பு அரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற ஆரோக்கியமான முழு தானியங்கள், குதிரைவாலி அரிசி, சிவப்பு அரிசியெல்லாம் உணவுகளை சேர்த்துக்கொண்டு உங்களுடைய சுகர் ப்ராப்ளத்தை வந்து நீங்கள் க்யூர் பண்ணிக்கலாம். விதைகள் மற்றும் நட்ஸ் வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விதைகள் மற்றும் நட்ஸ் வந்து சுகர் ப்ராப்ளத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய கான்ட்ரிபியூஷன், அதோடைய பங்கை வந்து கொடுக்குது. அந்த வகையில் நீங்கள் நட்ஸ் வகைகளில் பார்த்தீங்கன்னா பாதாம் பருப்புகள், சியா விதைகளில் வந்து விதைகளில் சியா விதைகள், ஆளி விதைகள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தினமும் ஒரு கைப்பிடி அளவு விதைகள் மற்றும் நட்ஸு, இந்த வால்நட்ஸு, பிஸ்தா, இது மாதிரி எதுவாக இருந்தாலுமே நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இதில் வந்து ஆரோக்கியமான கொழுப்புகள் இருக்குது, நார் சத்து இருக்குது, புரதம் இருக்குது, இதெல்லாமே நிறைவாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இது உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும், சுகர் ப்ராப்ளத்துலேருந்து உங்களை விடுபட வைக்கும். இதில் வந்து இப்போ நட்ஸ் வகைகளில் நிறைய இனிப்புகள் இருக்கலாம், ஆனால் அது இயற்கையான இனிப்பு தானே தவிர உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு வந்து அதிகப்படுத்துறதுக்கான இனிப்புகள் அது கிடையாது. போதுமான அளவுக்கு உங்களுக்கு வந்து சுவை கொடுக்கக்கூடியதாக தான் அந்த நட்ஸ் மற்றும் விதைகள் இருக்குமே தவிர சுகர் ப்ராப்ளத்தை உங்களுக்கு விதைகள் மற்றும் நட்ஸ் வந்து அதிகப்படுத்தாது. ஸோ நீங்கள் தைரியமாக அதை வந்து தினமும் ஒரு கைப்பிடி அளவு விதைகள் மற்றும் நட்ஸ் எடுத்துக்கொண்டு சுகர் ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் விடுபட்டு விடலாம். உங்களுடைய உணவுகளை நீங்கள் தயிர் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரத்த சர்க்கரையினுடைய பிரச்சனைகள் நீங்கள் விடுபடலாம். அதே போல் இந்த சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க தயிர் சாப்பிட்றீங்க அப்படின்னா காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட நேரமான நண்பகலுக்கு முன்பான நேரங்களில் தயிர் எடுத்துக்கோங்க. அந்த பிரேக்கிங் டைம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் தயிர் எடுத்துக்கோங்க. நீங்கள் தயிர் சாப்பிடும்போது அப்படியே உறைந்து இருக்கக்கூடிய தயிரை வந்து சாப்பிடுங்க. மண் சட்டியில் தயிரை தயிரை வந்து இன்னும் உறைய வச்சு சாப்பிட்டீங்கன்னா அது உங்களுக்கு நல்லது. ஸோ அதில் வந்து ஏதாவது க மற்ற உணவுகளை சேர்த்து சாப்பிட்றது, சர்க்கரை சேர்த்து சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து விட்டுடுங்க. நீங்கள் அப்படியே உறைந்திருக்கக்கூடிய தயிரை நீங்கள் கா சாப்பிட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. அதில் இருக்கக்கூடிய அந்த ப்ரோபயாட்டிக் சத்து உங்களுடைய என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுடைய குடல்களினுடைய நலனை மேம்படுத்தும், செரிமானத்தை எளிதாக்கும். அதே போல் நீங்கள் தயிரை வந்து நீங்கள் இந்த மாதிரி சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு உதவி பண்ணி சுகர் ப்ராப்ளத்துலேருந்து உங்களை விடுபட வைக்கும். ஸோ இந்த மாதிரி முறைகளில் தயிர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த சுகர் பிரச்சனை நீங்கள் விடுபடலாம். லீன் புரோட்டீன்ஸ், அதாவது மெலிந்த புரத வகைகளை வந்து நம்ம சாப்பிடணும். ஹை புரோட்டீன்ஸ் எடுத்துக்கொள்ளக்கூடாது. மெலிந்த புரத வகைகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே அதை நீங்கள் கேட்டு வாங்கி சாப்பிட்டீங்கனாலே உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தலாம். இப்போ கோழிக்கறி, வான்கோழிக்கறி, இந்த மாதிரி இறைச்சிகளில் இருக்கக்கூடிய மெலிதான பகுதியை கேட்டு வாங்கி நம்முடைய சமையலில் சேர்த்துக்கலாம். இது நம் தசைகளினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ லீன் புரோட்டீன் தான் பிளட் சுகரோடைய லெவலை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுறதால அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பருப்பு வகைகள் நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். பருப்பு வகைகள் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலு.
இப்போ பீன்ஸு, துவரம் பருப்பு, பட்டாணி பருப்பு, கொண்டைக்கடலை இதெல்லாம் நீங்கள் தினசரி எடுத்துக்கொள்ளும் போது இதில் நார் சத்து மற்றும் புரதச்சத்து மிகுதியாக இருக்குது. ஸோ இதில் கார்போஹைட்ரேட் கிடையாது. கார்போஹைட்ரேட் இருந்திருந்தால் தான் உங்களுடைய சுகரோடைய லெவல் வந்து பிளட்டில் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ஆனால் இதில் கார்போஹைட்ரேட் கிடையாது, நார் சத்து இருக்குது. நார் சத்து என்ன பண்ணும் அப்படின்னா அந்த பருப்பு வகைகள் மூலமாக உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்திடும். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து உங்களுக்கு விடுபட வச்சிருன்றதால பருப்பு வகைகளையும் தொடர்ந்து உணவுகள் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். பழங்களில் வந்து அவகேடோ பழங்கள் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது வெண்ணெய் பழம், ஆணை கொய்யா அப்படின்னு பல பேர் இது சொல்லுவாங்க. ஸோ இந்த அவகேடோ பழங்களை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இதில் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி மற்றும் ஒட்டுமொத்த இதய நலனையுமே உங்களுக்கு வந்து மேம்படுத்தும். ஸோ சுகர் கண்ட்ரோல் பண்ணிக்கணும், அதுலேருந்து விடுபடணும்னா பழங்களில் அவகேடோ பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். லவங்கப்பட்டை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ காலையில் நீங்கள் லவங்கப்பட்டை பயன்படுத்தின அந்த டீ குடிக்கும் பொழுது அல்லது வெளியில் சாப்பிடக்கூடிய காய்கறி கூட்டு பொரியல் இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா லவங்க பொடியை சேர்த்துக்கலாம். ஸோ லவங்க பொடி, லவங்கப்பட்டை எதாக இருந்தாலும் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும், உங்களுக்கு நிறைய நன்மைகளை வந்து கொடுக்கும். இந்த வகையில் இந்த உணவுகளெல்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சுகரோட லெவலை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நீங்கள் சாப்பிடக்கூடாத காய்கறிகள், பழங்கள் எல்லாம் இருக்குது, அதையும் நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய் இருக்கிறவங்கெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாத காய்கறிகளில் வாழைக்காய், உருளைக்கிழங்கு, சேனைக்கிழங்கு இந்த மாதிரி மாவுச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய காய்கறிகளை சர்க்கரை நோயாளிகள் வந்து தவிர்க்கணும். ஏன்னா மாவுச்சத்து இன்க்ரீஸ் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த கார்போஹைட்ரேட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து பிளட்டில் சுகரோட அளவு இன்க்ரீஸ் பண்ணிடும். அதனால் அந்த மாவுச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய காய்கறிகளை எடுத்துக்காதீங்க. சர்க்கரை நோயாளிகள் வந்து தவிர்க்க வேண்டிய ஒரு சில அதிகமான சர்க்கரை நிறைந்திருக்கக்கூடிய பல வகைகளும் இருக்குது. அந்த வகையில் சப்போட்டா பழம், பலாப்பழம், மாம்பழம் ஆகிய பல வகைகளை சர்க்கரை நோய் இருக்கிறவங்க வந்து முற்றிலுமாக தவிர்க்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது தவிர நீங்கள் அதிக இனிப்புகள் இருக்கக்கூடிய பழங்கள்லாம் எது எது இருக்கோ அந்த பழங்கள்லாம் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. சர்க்கரை நோயை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு சில மூலிகை வகைகள் இருக்குது, அதையுமே நீங்கள் பயன்படுத்தலாம். ஆவாரம் பூவை கூட்டு அல்லது பொரியலாக செஞ்சு சாப்பிட்லாம். அல்லது அந்த ஆவாரம் பூக்களை வேக வச்சு அந்த தண்ணீரை வந்து நீங்கள் டீ மாதிரி, தேநீர் மாதிரி பருகலாம். இதன் மூலம் சர்க்கரை நோய் உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் வரும். அதே போல் தினமும் நூறு மில்லி அளவு அருகம்புல் ஜூஸ் வந்து குடிக்கலாம், அல்லது கொத்தமல்லி சாறு குடிக்கலாம், நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கலாம், கருவேப்பிலை ஜூஸ் போன்றவற்றில் ஏதாவது ஒன்று தினமும் நூறு மில்லி லிட்டர் அந்த மாதிரி ஒரு எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா பிளட்ல சுகரோட அளவு வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ சுகர் ப்ராப்ளம் உங்களுக்கு வந்து கடுமையான உணவு பழக்க வழக்கங்களை நீங்கள் மேற்கொள்ளும் போது தான் கண்ட்ரோல் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கன்ஃபார்ம் அப்படி தான் கண்ட்ரோல் ஆகும். இடையில வேற வேற நிறைய வந்து அதிகப்படியான மாவுகள் எடுத்துக்கிறது, ஏதாவது விளம்பரப்படுத்துனாங்க அப்படின்னா அந்த பவுடர் எடுத்துக்கிறது, இது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா அது கண்ட்ரோல் ஆகாது. ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது தான் ரத்தத்தில் சர்க்கரை நோய் அளவு கட்டுப்படுத்தப்படும். ஸோ இந்த டயட்டில் வந்து உங்களுடைய டயட்டில் இந்த ஃபுட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கொண்டு சுழற்சி அடிப்படையில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து அந்த சுகரோட லெவலை வந்து குறைச்சிக்கோங்க. சுகர் ப்ராப்ளத்திலேருந்து விடுபட்டு கொண்டு நலமான நலமாக நலமாக வாழக்கூடிய அந்த வாய்ப்பை பெறலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.